வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா, இந்த ரூமுக்கு இப்போ அடிக்கடி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வருவாங்கம்மா. நம்ம இப்போ என்னம்மா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமிழ்லேருந்து எல்லாரும் இப்போ ஒரே நேரத்தில் ஜெகதாம்பாள் வந்தாலும் இல்லை மற்றவங்க வந்தாலும் என்னோடய அம்மாவா சில நேரத்தில் இவங்க நடிக்க வேண்டியது இருக்கும், சில நேரத்தில் நீ என் அம்மாவாக இருக்க வேண்டியது இருக்குமா, இப்போ அதுக்கு என்ன தமிழ் பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஜெயாராணியும் அவங்க ஃப்ரெண்டு தோழியும். சரி, இதுக்கு ஏதாவது ஒரு அபிப்பிராயம் வந்து பண்ணுவோம், இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது, வீட்டுக்குள்ளேனா இருக்கிற வரைக்கும்னா கவலை இல்லை, ஆனால் இங்கே யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த ரூமுக்குள்ளே வருவா, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம திட்டம் போட்டு ஆகணுங்கிற மாதிரி தமிழரசி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு ஒரு பருதா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஜெயாராணி அந்த பருதா வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா வாசலில் நம்ம ஜெகதாம்பாலோட வாய்ஸ் கேட்ட உடனே இவங்க வந்து பரதா போட்டிருக்காங்க. போட்டு முடித்த உடனே டக்குன்னு உள்ளே வராங்க. அம்மா, உங்களை நான் இவ்வளோ பக்கத்தில் வந்து பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சந்தோஷம் உச்சத்தில் வந்து நினச்சிருக்காங்க. நம்ம ஜெயாராணி அவங்க அம்மாவை பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிறதுல யாரோ ஒருத்தவங்க நம்ம வேண்டியப்பட்டவங்களா இவங்க இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அந்த இடத்துல அவங்க தோழி வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, சரி சரி, எல்லாமே எனக்கு தமிழ் தான் சின்ன வயசுலேருந்து அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெயாராணியும். சரிங்க, இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்ட்டு இருக்கிறப்ப உங்கள் கூட எனக்கு ரொம்ப வந்து பேசின மாதிரியே வாய்ஸ் வந்து இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை இன்றைக்கி நேற்று பார்த்து பேசுகிற மாதிரியே எனக்கு தெரியலன்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே ஆமாம் ஆமாம், எப்போதுமே இவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா அப்படியே வந்து ஒட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா, எனக்கு கீழே நிறைய வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ஜெயாராணி இப்போ முகத்தை காட்ட வேண்டிய நேரத்தில் வந்து இருக்காங்க. அதனால் அந்த பருதா வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வீராமாறனும் வராங்க. வரப்போ பருதா வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து மாறுற மாதிரி தெரியுது. அப்படியெல்லாம் இல்லைங்க, இங்கே இருந்தவங்க இங்கே வந்துட்டாங்க, இந்த பக்கம் இருந்தவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க, எல்லாரும் ஒரே இடத்துல தான் நிற்கணுமா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப டேய் அதுவும் கரெக்டு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேர் வீராமாறனும் வெளியில் வரப்ப இதில் வேற ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப இரு நம்ம இங்கேருந்தே பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே அந்த ரூமுக்கு நாலஞ்சு பேர் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. பரதா மாறிக்கிட்டே இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதில் வேற ஏதோ ஒரு குழப்பம் வந்து இருக்குது, நம்ம பாட்டியை நல்லாவே வந்து ஏமாத்துறாங்க ஜெகதாம்பாள் பாட்டியை அப்படின்னு சொல்லும்போது சரி என்ன ஏதுன்னு அவங்களே கேட்டுடலாம். என்ன நடக்குது இங்கே, இங்கே என்ன பருதா இங்கேயும் அங்கேயும் மாறிக்கிட்டே இருக்குது, அப்போனா இந்த தகவலை நாங்கள் இப்பயே அம்மா கிட்ட போய் சொல்ல போகிறோம், அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லி தமிழ் வந்து நிப்பாட்டுறாங்க. இதில் ஏதோ ஒரு குளறுபடி இருக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்டுபிடிச்ச மாதிரி அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க வீராவும் மாறனும். அப்போன்னு பார்த்து இவங்க தான் என்னோட அம்மா, முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் நீ இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஜெகதாம்பாள் வேறு யாருமே இல்லை, என்னோட சொந்த பாட்டி தான். அது மட்டும் இல்லாமல் ஜெகதாம்பாளோட சொந்த பொண்ணு தான் எங்கள் அம்மா. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சின்னதாக வந்து மனஸ்தாபம் இருக்குது. அதனால ரெண்டு பேரும் ஒரு இருபது வருஷமாக வந்து பார்க்காம இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்குன்னு தெரிஞ்சு தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியா, சரி, எக்காலத்துலேயும் இதை யார்கிட்டையும் சொல்லிட மாட்டீங்களே, குடும்பம் வந்து பிரிஞ்சிரும்பா, நாங்களே இப்போ தான்ப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி, எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி பிரச்சனை, உங்கள் வீட்டில் ஒரு மாதிரி பிரச்சனை, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. ஏமா அவங்க ஏதாவது சொல்லிட்டா? சொல்ல மாட்டாங்க, நம்பிக்கை கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் அதை மீற மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. சரி நம்ம பாட்டிக்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லிட்டு ஜானுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சொல்லுங்கம்மா, என்ன எங்களை கூப்பிட்டுருந்தீங்களாமே? உங்களுக்கே இந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சம்யுக்தா இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக கிடையாது. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, ஆனால் அதை கேட்குற மாதிரியே தெரியல என்னோட பேரன். நீங்கள் தான் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நல்லதாக வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போ உங்களோட விருப்பம் என்னன்னு நீங்களாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே, என்னோடய விருப்பம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, தமிழ் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகணும். அப்படிங்களா, தமிழ் மருமகளாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து கேட்ட உடனே, ஆமாப்பா, இதை விட பொருத்தமான ஜோடி வேறு எங்கே தேடினாலும் கிடைக்காது. சிபி கோவக்காரன், எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பானே தெரியாது. தமிழ் பொறுமையாக பக்குவமாக நிதானமாக சிபியே மாற்றக்கூடிய அளவுக்கு தமிழ்கிட்ட பக்குவம் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நாங்கள் எங்கள் குடும்பத்தையும் நல்ல வழியாக கொண்டு வரதில் தமிழரசிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஆனால் சம்யுக்தா அதெல்லாம் வந்து கெடுத்து விட்டுருவா. அதுக்காக தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் மனசுலேயே இவ்வளோ ஆசைகள் இருக்குது. உங்கள் பேரங்கிட்ட சொன்னால் பேரன் சொன்னால் கேட்பான் தான். ஆனால் அவன் சில விஷயத்தில் முடிவெடுத்துட்டானா கேட்க மாட்டேங்கிறான், அதான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிரேம் வந்து யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம யோசிக்கிறது எல்லாத்தையும் தவிடுபடியாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்கண்ணே, கொஞ்சம் கவனமாக இரு, சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் எதுக்கும் சிபி கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன்னு பிரேம் வந்து வேக வேகமாக போகிறாங்க. சிபி கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இங்கே உங்களை தவிர ஏகப்பட்ட பேர் திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது திட்டமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம சிபி வந்து கேட்குறாங்க. பெருசாக இல்லை, உங்கள் பாட்டி இருக்காங்களே, சரி பாட்டியை பற்றி தப்பாக சொல்ல பிரியா? இல்லை, பாட்டி அதுக்கப்புறம் தமிழோட அம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிக்கிறாங்க. தமிழ் வேற இந்த கூட்டணியில் வந்து இருக்கா. ஓ அப்படியா, தமிழ் இந்த கூட்டணியில் இருக்கா, இதை நான் நம்பணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இருக்காங்களோ இல்லை தமிழுக்கு விருப்பத்தின் பேரில் தான் இது நடக்குதோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஜெகதாம்பாலும் தமிழோட அம்மாவும் பேசி முடிச்சிட்டாங்க. இதை நான் கேட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கே புரிய வரும். பாருங்கள் என்னென்னலாம் வந்து நடக்க போகுதுன்னு மட்டும். எப்படி இருந்தாலும் என் தங்கச்சியை நீங்கள் கைவிட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இவன் தங்கச்சியே நம்ம சும்மா தான் கல்யாணம் பண்ண போகிறோம், அதுவும் நானும் அவளும் பேசி வச்சுட்டு தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யாருக்குமே இது தெரியாதா? சரி சரி எதுவும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிபி சொல்லிட்டீங்கல்ல போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, உண்மையிலேயே பாட்டி அது மாதிரி தான் யோசிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட நடவடிக்கையை பார்க்கலான்னு அப்படியே வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. தமிழையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்து தூரத்துலேருந்து பேசுகிறது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க. ஒருவேளை பிரேம் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ தெரியலையே, எதை நோக்கி போக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிபி. சிபி நினச்சி பார்க்குறாங்க, ஒருவேளை தமிழுக்கும் இதில் விருப்பம்னா என் பக்கத்தில் மணமேடையில் உட்காந்துருவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.